Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா anganwadi வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதாவது அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய ஒர்க்கர் மற்றும் ஹெல்ப்பர் இவங்களுக்கான வேலைவாய்ப்பு மொத்தம் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்போ இருந்து அப்ளை பண்ணலாம், இதுக்கான பே ஸ்கேல் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் வெல்ஃபேர் மற்றும் உமன் எம்பவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கீழே இயங்கக்கூடிய ஐசிடிஎஸ், அதாவது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அங்கன்வாடிக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன், அதாவது அரசாணையை வந்து கவர்மெண்ட்லேருந்து ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதோட டேட் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இதுக்கான ஜிஓ வந்து வெளி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தரப்பினரிடமிருந்து கோரிக்கை வந்து, அதாவது கடந்த நாலு டு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகவே இல்லை. ஸோ க கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது அந்த ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆட்கள்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த அஞ்சு வருஷமாக இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் ப்ளஸ் எதுவுமே வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியில்லை. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தரப்பினர் கோரிக்கையின் அடிப்படையில் இப்போ அதற்கான வேகன்சிஸ் வந்து ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த government order first reader above consolidated eligibility criteria for appointment to the post of anganwadi worker, mini anganwadi worker and anganwadi helper under the integrated child development services அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய பணியாளர், அது போக anganwadi உதவியாளர் ஹெல்ப்பர். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து நாங்கள் இப்போ காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான கேட்டகரி சொல்லியிருக்காங்க. ஒர்க்கர், அதே மாதிரி அதாவது anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்ன, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஏஜ் லிமிட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க நேரடி முறையில் நியமனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூணு போஸ்டிங், அதாவது anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper. இதில் டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஸோ அதே மாதிரி இதில் எவ்வளோ பே ஸ்கேல் தருவாங்க, ஸோ ஒன் இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பே ஸ்கேல் தருவாங்க, அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீஷன் ஆஃப், அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்கள வந்து பணி நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ anganwadi ஒர்க்கர் அப்படின்னா anganwadi பணியாளர்னா மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு ஸ்டார்டிங் பே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயர் ஏழாயிரத்தி எழுநூறுவா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பர் மந்த் ஏழாயிரத்தி எழுநூறு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லெவல் ஃபோரில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும் சேலரி அப்படிங்கிறாங்க. அடுத்து மினி anganwadi ஒர்க்கருக்கு மொத்தம் முந்நூற்றி ஐந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் கன்சல்டேட் பே அப்படின்னா ஃபஸ்ட் இயர் முழுக்க மாதம் மாதம் ஐயாயிரத்தி எழுநூறுவா கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அவங்கள லெவல் த்ரீயில் வச்சுக்கிறாங்க. ஸோ லெவல் த்ரீ கன்சல்டேட் பேயில் வச்சு அவங்களுக்கு அதிகபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா anganwadi helper, ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கன்சல்டேட் பே நாலாயிரத்தி நூறுரூவா மாதம் மாதம் எவ்ரி மந்த் கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அவங்கள லெவல் டூவில் வச்சுக்கிறாங்க. ஸோ நாலாயிரத்தி நூறுலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் அவங்களுக்கு அதிகபட்ச சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் தமிழகத்தில் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, இது அனைத்து மாவட்டத்திற்கும் உட்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பர்டிகுலர் மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அங்கன்வாடிகளிலுமே எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எலிஜிபிலிட்டி, அதாவது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா gender integrated child development services ஸ்கீமில் ஸோ இவங்க நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாத குழந்தைகள்லேருந்து ஆறு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளை பா பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத. அது போக அவங்களுக்கு உண்டான ட்ரைனிங்ஸ் இது எல்லாமே கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் உமனுக்கு, அதே மாதிரி nursing mothers by providing the package of services including supplementary nutrition, அதாவது அவங்க வந்து கர்ப்பிணியாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு நியூட்ரிஷன் கொடுக்குறது, அதே மாதிரி pre school education, immunisation, health checkup பண்ணுறது, ரெஃபரல் சர்வீசஸ், இந்த மாதிரி எல்லாமே அவங்களோட வேலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபீமேலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபீமேலுக்கு உண்டான ஜாப் ஐசிடிஎஸ் மூலமாக கண்டக்ட் பண்ணுறது ஃபீமேலுக்கு உண்டான ஜாப் அப்படிங்கிறாங்க. ஏஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Application who have completed twenty five years and age who are not more than thirty five years, அதாவது இருபத்தைந்து வயதுக்கு குறைவானவங்களாக இருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவங்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது போக அப்பர் ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை அவங்க பார்த்தீங்க அப்படின்னா விடோ, அது destitute woman, schedule caste, S C S T அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி த்ரீ இயர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு ஜிஓவில் மென்ஷன் பண்ணிக்கிற மாதிரி த்ரீ இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க upper age age limit. So இதுக்கு மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது அப்ளிகேஷன் மஸ்ட் have passed, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டோட்டலாக மூணு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம முதல் போஸ்டிங் தான் பார்க்குறோம், anganwadi ஒர்க்கர் தான். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா மினி anganwadi பார்ப்போம், ஹெல்ப்பர் பார்ப்போம். ஸோ anganwadi ஒர்க்கர்னால் கண்டிப்பாக வந்து அவங்க டுவெல்த்து பாஸ் ஆயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மோட் ஆஃப் அப்பாயின்மெண்ட், அப்பாயின்மெண்ட் வந்து எப்படி அப்படின்னா ஸோ எல்லா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸும் எல் யாரெல்லாம் வந்து இதுக்கு தகுதியானவங்களோ அவங்க எல்லாருமே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிவிட்டு அவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நேரடி கலந்தாய்வுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக மெரிட்டில் வரவங்களுக்கு இந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது போக இப்போ ப்ரொமோஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது இப்போ வந்து ஒரு டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்து அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வந்து டைரெக்டாக வந்து ஒர்க்கர்ஸ், அதாவது anganwadi டீச்சர்ஸாக வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாமே இந்த காலகட்டத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யார் கண்டக்ட் பண்ணுறாங்க, இதுக்கு முழுக்க முழுக்க அத்தாரிட்டி யார் அப்படின்னா டிபிஓ அப்படின்னு சொல்லுவோம், டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர். ஐசிடிஎஸ்ல டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க அவ அவருக்கு கீழே தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்கள் தேர்ந்தெடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா deputy director health service, personal assistant, so child development project officer, so இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழுவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த anganwadi ஒர்க்கரை எடுக்கிறதுக்காக இந்த கமிட்டியில். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ். செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது டைரக்ட் இன்டர்வியூ தான். அதாவது schedule by the district programme officer, அதாவது நம்ம சொன்ன மாதிரி தான் டிபிஓ அவர் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவார். Integrated child development service respective district, அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கால் லெட்டரு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து இன்டர்வியூ கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து கிரைட்டீரியா ஆஃப் ரெசிஸ்டன்ஸ். ரெசிடென்ஸ்னால் அவங்க அந்த அதாவது சொந்த ஊர்லேயே இருந்து அந்த ஊரில் வேகன்சி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அப்ளை பண்ணலாம். சப்போஸ் அவங்க ஊரில் வேகன்சி இல்லை அப்படின்னா பக்கத்து கிராமம் பக்கத்து ஊரில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க அந்த ஏரியாவை சேர்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான குறிப்பு. அதுக்கப்புறம் அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Aadhaar card, ration card, voter I D இது எல்லாமே இருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும். ஏன்னா அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பணியமர்த்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ அல்லது வேறு ஏதாவது சான்றுகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுத்து வச்சுங்க. கண்டிப்பாக ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே வந்து இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆச்சு அப்படின்னாவே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டென் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் ஃபார் இன்டர்வியூ, இன்டர்வியூக்கு வந்து உங்களை கூப்பிட்டுருவாங்க. ஓகேங்களா? So mode of filling vacancies vacancies பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ப்ரொமோஷன் அடிப்படையில் வந்து வேகன்சிஸ் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக ட்ரான்ஸ்ஃபர் அத்தாரிட்டி, இதை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எல்லாமே யார் வேணாலும் இப்போது அப்ளை பண்ணிக்கலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐசிடிஎஸ் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கேட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை அவங்க anganwadi ஒர்க்கரோ அல்லது anganwadi ஹெல்ப்பரோ அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா இந்த சமயத்தில் ட்ரான்ஸ்ஃபருக்கு எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு anganwadi ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறு டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு. இதான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படிங்கிறது அறுபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா anganwadi ஒர்க்கர். அதுக்கடுத்த மினி anganwadi. மினி anganwadi அப்படிங்கிறது ஸோ இவங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெல்ப்பர் இருக்க மாட்டாங்க, ஒர்க்கர் டீச்சரே தான் பார்த்தீங்க அப்படின்னா anganwadi டீச்சரே தான் அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே வந்து அந்த ஹெல்ப்பர் அப்படின்னு சொல்லுவோம், அவங்கள வந்து அங்கே நியமனம் பண்ண மாட்டாங்க. இதுதான் மினி anganwadi அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஏஜ் லிமிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ இருபத்தஞ்சி வருஷத்துலேருந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். கிரைட்டீரியா அதாவது விடோவாக இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் விடோவாக இருக்காங்க, எஸ்சி எஸ்டியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாற்பது வருஷம் வரைக்கும். அதே மாதிரி அவங்க வந்து ஏதாவது பிடபிள்யூடியாக இருக்காங்க, டிஃப்ரெண்ட் டபுள் பர்சனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு மூணு வருஷம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதுதான் மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மஸ்ட். இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்பாயின்மெண்ட்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம ஆல்ரெடி anganwadi ஒர்க்கருக்கு சொன்னதே தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர், இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மினி anganwadi யில் இருக்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபருக்கு எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா anganwadi helper. ஸோ ஹெல்ப்பர் அப்படின்னா அந்த குழந்தைகளை பார்க்குறது, அதே மாதிரி குக்கிங் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் தான் இவங்களோட ஒர்க்காக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆறு மாதத்துலேருந்து ஆறு வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்கள பார்த்துக்கிறது, அதே மாதிரி நர்சிங் மதராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த பேக்கேஜஸ் எல்லாம் அந்த சத்து மாவு கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி நியூட்ரிஷன் இதெல்லாமே பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது வருஷத்துலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி முன்ன பார்த்ததெல்லாம் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் டு முப்பத்தஞ்சுன்னு சொன்னாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்ப்பருக்கு இருபது வருடத்துலேருந்து நாற்பது வருடத்துக்குள்ளே. ஸோ இவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது மினிமம் டென்த்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படிங்கிறாங்க. டென்த்து பாஸ் ஆயிருந்தாவே ஹெல்ப்பருக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் தான். ஓகேங்களா? ஸோ யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா D P O district programme officer தான், Integrated Child Development Service. So selection process நேரடியான முறையில் தான். அதே மாதிரி இதுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? நம்ம இந்த வீடியோவில் பார்த்த மூணு இன்ஃபர்மேஷனுமே anganwadi சம்மந்தமானதான். ஸோ அங்கன்வாடியில் ஒர்க்கரு, மினி anganwadi ஒர்க்கரு, அதே மாதிரி anganwadi ஹெல்ப்பர். இதுக்காக டோட்டலாக ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சிஸ் வந்து ஜிஓவை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வித்தின் ஒன் மந்த் அல்லது அதாவது நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த வீடியோ மேக் பண்ணுற நேரத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஐசிடிஎஸில் வந்து ஸோ அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஐசிடிஎஸ் மூலமாக ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான போர்ட்டல் எல்லாமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ வித்தின் ஒரு டென் டேஸில் வரலாம் அல்லது ஒன் மந்த்தில் வரலாம். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே இவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டூ மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஜியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் anganwadi ஒர்க்கர் மற்றும் ஹெல்ப்பருக்காக ஜாப்க்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.